Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அயலவர் தமிழர் மாநாட்டிற்காக வருகை புரிந்துள்ள இலங்கை வேளாண்மை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் இணையமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் கோவை வடவள்ளி பகுதியில் உள்ள பப்புவா நியூ கினியின் ட்ரேட் கமிஷனர் விஷ்ணு பிரபுவை சந்தித்தார். இதுபற்றி கூறிய சுந்தரலிங்கம் பிரதீப், தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளப்பட்டுள்ள அயலவர் தமிழர் மாநாட்டிற்காக வருகை புரிந்துள்ளதாக தெரிவித்தார். எங்க பல்வேறு நாடுகளின் அரசியல்வாதிகள், இலக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர் எனவும் இது மிகவும் சிநேகபூர்வமான ஒன்றாக அமைந்ததாக தெரிவித்தார். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் உள்ள நட்பு என்பது வரலாறு தொட்டே இருந்து கொண்டிருப்பதாகவும் தொப்புள் கொடி உறவு என்னும் குறிப்பிட்டார். இந்தியாவையும் இலங்கையையும் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் மட்டும்தான் கடல் பிரிப்பதாகவும் இருப்பினும் எங்களுக்குள் அன்பு உண்டு என தெரிவித்தார். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியாவின் பங்கு இன்றியமையாததாக இருப்பதாகவும் இந்திய அரசு இலங்கையில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டித்தரும் திட்டத்தை அறிவித்துள்ளதாக கூறிய அவர் இந்தியாவிற்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். மீனவர் பிரச்சினை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான தீர்வு காண்பதற்கு முயற்சி செய்வதாக தெரிவித்தார். மேலும் எங்குள்ள நிறுவனத்தினர் எங்கள் நாட்டில் முதலீடு செய்யுங்கள் என கேட்டுக்கொண்ட அவர் எங்கள் நாட்டை வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்வதற்கு முன்வர வேண்டும் என கோரிக்கை வைத்தார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்ததாகவும் அப்பொழுது இலங்கைக்கு அவரது அமைச்சகம் சார்பில் கல்வி மற்றும் விளையாட்டு உதவிகள் குறித்து கேட்டுள்ளதாகவும் அதற்கான உதவிகளை அவர் தருவதாக தெரிவித்துள்ளதாகவும் கூறினார்.
பதினொன்று பன்னிரண்டு திகதிகளிலே தமிழ்நாட்டு அரசால் மேற்கொள்ளப்பட்ட அயலவர் அயல் அயலவர் தமிழர் மாநாட்டிற்கு நான் வருகை தந்திருந்தேன். இலங்கையிலிருந்து விசேஷமாக இலங்கை அரசியல்வாதிகளுக்கு தமிழக அரசு அழைப்பு விடுத்திருந்தார்கள். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருந்தோம். அதே போல் இங்கு பல நாடுகளிலிருந்து அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள், இலக்கிய ஆய்வாளர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். உண்மையும் ஒரு ஒரு சிநேகபூர்வமான ஒரு ஒன்று கூடல் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தமிழ்நாட்டில். ஏன்னா உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் ஒன்று கூடிய ஒரு இடமாக அன்றைய நிகழ்வு நடைபெற்றது. நல்ல ஒரு நிகழ்வு தொடர்ச்சியாக நடக்க வேண்டும். உலகத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்தது.
நட்புறவு எப்படி இருந்துச்சு?
உண்மைக்கும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கான நட்புறவு இன்று நேற்றல்ல, வரலாற்று காலம் தொட்டி ஒரு நட்பு ரீதியாக இருக்கின்றது. உண்மை தொப்புள் கொடி உறவு. எனவே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் வெறுமனே ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம்தான் கடல் பிரிக்கின்றது. எனவே கடல் பிரித்தாலும் எங்களுடைய உறவுகள், எங்களுடைய அன்பு, அந்த பிணைப்பு என்றும் அதே ஒரு அன்போடு காணப்படுகின்றது. எனவே நட்பு மிகவும் பிரமாதமாக இருக்கிறது.
இந்தியா ஸ்ரீலங்கா தொழில் ரீதியாக சம்மந்தமாக வந்து எப்படி?
உண்மையிலும் பொறுத்த போனால் இலங்கையில் வந்து எல்லா முதலீடுகளும் இந்தியா செஞ்சு கொண்டிருக்கு. எங்கள் நாட்டை பொறுத்தவரையில் எங்கள் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியாவினுடைய பங்களிப்பு இன்றியமையாத காணப்படும். அதே போல் அங்குள்ள வ வடக்கு கிழக்கில் உள்ள யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குடைய வீட்டு திட்டமாக இருக்கலாம், அல்லது மலையக பகுதியுடைய மக்களுக்கான வீட்டு திட்டமாக இருக்கலாம். எனவே இந்திய அரசு அவங்களுக்கான இலவச வீட்டு திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மைக்கே நாங்கள் அதுக்கு மிகவும் நன்றி கூறுகின்றோம் த தமிழ் இந்தியாவினுடைய அரசிற்கு. எனவே தொடர்ச்சியாக இலங்கை ஒரு தற்பொழுது பொருளாதார சிக்கலிருந்து மீண்டு வருவதற்கு இந்தியாவினுடைய பங்களிப்பு மிகவும் இன்றியமையதாக காணப்படுகின்றது.
இப்போ தமிழக பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுதான் எப்படி நீங்கள் வந்து குரல் கொடுத்துருக்கீங்க?
இல்லை, உண்மையிலே இப்போ நாங்கள் இது தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கோம். எங்களுடைய மீனவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர் வந்திருந்தாங்க. நாங்கள் முன்னுக்கு இந்தியா கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாட்டு அரசோடு பேசி சுமூகமான எங்களுடைய அது இந்த பிரச்சனைக்கு உட்காந்து பேசி சுமூகமான பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காண முயற்சிக்கிறோம்.
முதலீடு முதலீடு சம்மந்தமாக எப்படி சார்?
உண்மைகள் நாங்கள் இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள செல்வந்தர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். நீங்கள் வாருங்கள், எமது நாட்டிலே முதலீடு செய்யுங்கள். எங்கள் நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு இணங்க நீங்கள் முதலீடு செய்து எங்கள் நாட்டை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்வதற்கு முன்வரும் கேட்டுக்கொண்டு, அதே போல் நம்மளோட பப்புவா நியூ கினியினுடைய ட்ரேட் கமிஷனர் இருக்கின்ற விஷ்ணு அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். உங்களை போன்றோர் எமது நாட்டுக்கு வர வேண்டும். எமது நாட்டு மக்களுடைய பொருளாதார வளர்ச்சியை முன்னேற்றத்துக்கு உங்களுடைய பங்களிப்பு தேவை. எனவே நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம், வாருங்கள் இலங்கைக்கு வந்து உங்களுடைய சேவையை தொடருங்கள் என்று நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம்.
சார், முதலீடு எந்த மாதிரி முதலீடு தொழில்கள் போகலாம்?
உண்மையிலே இலங்கையில் பொறுத்தவரை பல்வேறுபட்ட முதலீடுகள் இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ என்னுடைய அமைச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்தோட்டம், பிளான்டேஷன் செக்டர், அதாவது பெருந்தோட்ட பகுதிகளிலே இலங்கை வந்து என்ன பொன் விளையும் பூமி என்று சொல்வார்கள். சிறந்த நிலவர் நில வளங்கள் இருக்கின்றது. எனவே பல்வேறுபட்ட முதலீடுகளை மேற்கொள்ளலாம். எனவே நீங்கள் வந்து எங்களுடைய அதிகாரிகளுடைய கலந்துரையாடி அதற்கான முதலீடு செய்கின்ற போனால் உண்மைக்கும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
தமிழக முதலமைச்சர் சந்திச்சிங்களா ஏதாச்சும் முதலீடு சம்மந்தமாக?
த முதலமைச்சர் தனிப்பட்ட ரீதியாக சந்திக்கல. நாங்கள் முதல் நாள் நாங்கள் துணை முதலமைச்சர் நான் சந்தித்து பேசிய போது இலங்கைக்கான இலங்கைக்கு அவருடைய அமைச்சினூடாக விளையாட்டு மற்றும் கல்விக்கான உதவிகளை நாங்கள் கேட்டிருந்தோம். அவர் அதற்கான உதவிகளை தருவதாக கூறியிருந்தார்.